உங்களால் எதை ரசிக்க முடிகிறதோ அதுதான் உங்களுக்கு அமைதியை தரும். இப்போ நீங்கள் வழுகு வாழுகிற பகுதி வந்து ஒரு எந்த பகுதியில் வாழ்கிறீர்களோ அதை ரசிக்க முடியுதா? நீங்கள் சென்னையில் இருக்கலாம், பம்பாயில் இருக்கலாம், நியூயார்க்கில் இருக்கலாம், அல்லது வந்து உங்கள் திருநெல்வேலியில் இருக்கலாம், சவுந்தரபாண்டியபுரத்தில் இருக்கலாம், அல்லது கள்ளிக்குளத்தில் இருக்கலாம், அல்லது மதுரையில் இருக்கலாம். நீங்கள் வாழுகிற பகுதி எந்த ஊராக இருந்தாலும் சரி, நீங்கள் வசிக்கிற அந்த வீடு, அதை சுற்றி இருக்கிற அந்த இது, அதில் ஒரு அமைதி உங்களுக்கு கிடைக்குதா? அதை ரசிக்க முடியுதா உங்களால்? அந்த வாழ்க்கையை உங்களால் ரசிக்க முடியுதா? அப்படின்னா அது உங்களுக்கு அமைதியை தருகிற ஒரு இருப்பிடமாக இருக்கிறது. அமைதியை தருகிற இருப்பிடமாக இருக்க முடியும். ரசிக்கவே முடியலை, எரிச்சலாக இருக்குது, ஏமாற்றமாக இருக்குது, ஒரு திருப்தியே இல்லை, வாழுகிறோம் என்கிற உணர்வே எனக்கு ஏற்படவில்லை அப்படின்னா அதை ரசிக்க முடியலைன்னு அர்த்தம். அது உங்களுக்கு அமைதியை தரவில்லை. ஆதலால் அந்த இடத்தை விட்டு காலி செய்துவிட்டு எது உங்களுக்கு அமைதியை தருகிறதோ அந்த இடத்துக்கு நகர்ந்துடணும். அதுதான் வாழ்க்கையை அனுபவிக்கிறது. வாழ்க்கையை எப்படி அனுபவிக்கிறதுனா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ரசிக்க முடியுதா? அதாவது அதாவது உங்கள் தொழில், நீங்கள் செய்கிற தொழில் உங்களால் ரசிக்க முடியுதா? ரசித்து அந்த தொழிலை செய்ய முடியுதா? அதை பற்றி சிந்தனைகளில் ஈடுபடுகிறீர்களா? நாளைக்கு எப்படி இன்னும் சிறப்பாக அந்த தொழிலை செய்வது, நமது தொழிலை இன்னும் சிறப்பாக எப்படி செய்வது என்பது பற்றிய சிந்தனைகள், கனவுகள் உங்களுக்கு இருக்கிறதா? அப்படின்னா நீங்கள் அதை ரசிக்கிறீங்கன்னு அர்த்தம். ரசிக்கிற ரசிக்க முடியலையா? நீங்கள் செய்கிற தொழில் உங்களுக்கு வெறுப்பாக இருக்கிறது அப்படின்னா அதை ரசிக்க முடியலையா அப்படின்னா அந்த தொழிலை விட்டு மாறிடுங்க. அதான் வாழ்க்கையை அனுபவிக்கிறது. வாழ்க்கைங்கிறது நிறைய பிரிவு இருக்குது. இருப்பிடம், வாழ்விடம், வீடு, தொழில், அப்புறம் கணவன் மனைவி, இப்படி உறவினர்கள், நண்பர்கள், இப்படி நிறைய பிரிவுகள் இருக்குது அதுக்குள்ளே. அப்போ எல்லா பிரிவுகள்லேயும் நீங்கள் உங்கள் உங்களுடைய பங்களிப்பு அது பற்றி அது வந்து உங்களுக்கு ரசனைக்குரியதாக இருக்கிறதா? இப்போ உங்கள் கணவர் வந்து உங்களை கணவர் ப அவர் அவருடைய பேச்சு, அவருடைய செயல் எல்லாம், அவருடைய உருவம், தோற்றம் எல்லாம் உங்களுக்கு ரசிக்கிற மாதிரி இருக்கா? அப்படின்னா அவர் அவர் உங்களை அமைதியை தருகிறார், அவர் உங்களுக்கு அமைதியை ஏற்படுத்துகிறார் மனதில். இல்லை ரசிக்க முடியல, அவரை பார்த்தாலே அவர் பேசினாலே எரிச்சலாக இருக்கும், அவர்கிட்ட ஏன்டா பேசுகிறேன்னு தோணும், அவர் என்கிட்ட பேசினாலும் சரி, நான் அவர்கிட்ட பேசினாலும் சரி, எனக்கு வெறுப்பாகவே இருக்கும் அப்படின்னா அவரை நீங்கள் ரசிக்க முடியல, அவர் உங்களுக்கு அமைதியை தரவில்லை. அப்படி என்றால் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு அவர் உங்களுக்கு சரியான பொருத்தமான துணை அல்ல என்று பொருள். அதுபோல் உங்கள் மனைவி, உங்கள் மனைவியோட பேச்சு, அவளை பார்க்கும்போதும் சரி, அவளை ரசிக்கவே முடியல, அவளுடைய செயல்களை பேச்சுக்களை ரசிக்கவே முடியலை அப்படின்னா அப்போ அவள் பொருத்தமான துணை அல்ல. அதாவது வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு அவள் ஏற்ற துணையாக அவள் உங்களுக்கு இல்லை. அப்போ வாழ்க்கையை அனுபவிக்கணும். ஒரு வாட்டி தான் நீங்கள் பிறக்குறீங்க. அப்போ அந்த வாழ்க்கையை வந்து ஏமாற்றத்தோடு கழி கழிப்பு கழிப்பதா அல்லது வந்து வாழ்க்கையை அனுபவிப்பதா? நாம் ஏமாறவில்லை. எப்போ ஏமாறலைன்னா வாழ்க்கையை நான் அனுபவிச்சேன்ப்பா, எனக்கு திருப்தியாக இருந்தது. அந்த திருப்தி உங்களுக்கு எங்கே கிடைக்குது? எந்த இடத்தில் வசித்தால் உங்களுக்கு அந்த திருப்தி கிடைக்கும்? கிராமத்தில் வசித்தா தான் சிலருக்கு சந்தோஷமாக இருக்கும். சிலருக்கு கிராமம் பிடிக்காது, ஒரு சிறு நகரம் தான் பிடிக்கும். சிலருக்கு சென்னை போன்ற பெருநகரங்களில் வசிப்பது தான் அவர்களுக்கு திருப்தியை தரும். அதை அவங்க ரசிப்பாங்க அந்த வாழ்க்கையை. அப்படின்னா அது அவர்களுக்கு ஏற்ற இடம் தான். வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு அவர்களுக்கு அது ஏற்ற இடம் தான்.
அது மாதிரி எல்லாருக்கும் சென்னைங்கிற பிடிக்காது. அப்போ அந்த இடத்த விட்டு நீங்கள் காலி பண்ண. அமைதியை ஏற்படுத்தவில்லை என்றால் அது உங்களுக்கு உடம்புல அமைதியின்மையை ஏற்படுத்தும். ஒரு ஒரு அதாவது ஒரு ஒன்று அமைதியை ஏற்படுத்தலையா உங்களுக்கு, அப்போ அது அமைதியின்மையை ஏற்படுத்தும். அமைதியின்மைங்கிறது என்னது? கோபம், அமைதியின்மை, அப்புறம் வந்து உடம்பு சூடாகும். அமைதி வந்து உடம்பை வந்து தணிக்கும், சூட்டை தணிக்கும். அமைதியின்மை என்பது சூட்டை ஏற்படுத்தும். உடம்பு அளவுக்கு அதிகமாக சூடாகி சூடாகும், கோபம் கோபம் வரும், மனசில் அமைதி இருக்காது, நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது, தூக்கமின்மையெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். தூக்கமின்மை, அப்புறம் நோய் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் வாழ்க்கையை அனுபவிக்கலைன்னா பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டு போக முடியாது. வாழ்க்கையை அனுபவிக்கலைன்னா உங்களுக்கு நோய் வந்துடும். வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. நீ ஆரோக்கியமாக வாழணுங்கிற கட்டாயம் இருக்குது. வாழ்க்கையை அனுபவிச்சாதான் நீ ஆரோக்கியமாக இருக்க முடியும். வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்க. ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் போயிட்டே இருப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நோய் வந்துடும். நோய் தானே வந்துட்டு போகுதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது ரொம்ப வலிக்கும். நோய் வந்தால் ரொம்ப வலிக்கும், கிருகிருன்னு சுத்தம். சுகர் கிரு வந்துச்சுன்னு வச்சுங்க, அப்படியே தலை சுற்றிக்கிட்டு வரும். அப்புறம் வந்து ஒரு இதய நோய் வந்துச்சுன்னா அப்பப்போ நெஞ்சு வலிக்கும், எப்படா மாரடைப்பு வருமோன்னு மரண பயத்தில் கழிக்க வேண்டியிருக்கும். ஒரு மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது, கவலையில் தான் இருப்போம். அதனால் நோயை நீங்கள் அலட்சியப்படுத்தவே முடியாது. நோய் நோயினால் ஏற்படுகிற அந்த வலியை தாங்கிக்கவே முடியாது. ஒரு தலைவலி வந்தாலும் தெரியும், ஒரு வயிற்று வலி வந்தாலும் தெரியும். வயிற்று வலி தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிட்டவங்க தான் இருக்காங்க. அதனால் நோ அதனால தான் நீ வாழ்க்கையை அனுபவிக்கலைன்னா உனக்கு அமைதியை தருகிற ஒரு தொழிலை செய்ய வேண்டும், அமைதியை தருகிற ஒரு இருப்பிடத்தில் வசிக்க வேண்டும். உனது நீ வசிக்கின்ற வீடு உனக்கு அமைதியை தர வேண்டும். ரசிக்கணும், உனது வாழ்க்கையை நீயே ரசிக்க வேண்டும். அப்போ தான் உனக்கு அது அமைதியை தருகிறது. அப்போ உன் வாழ்க்கையில் உனக்கு என்னது? கணவன், மனைவி, குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்கள், இருப்பிடம், வீடு, அப்புறம் செய்கின்ற தொழில், இது எல்லாமே உனக்கு ரசனைக்குரியதாக இருக்க வேண்டும். நான் ரசிக்கிறேன், என்னுடைய கணவனை நான் ரசிக்கிறேன், எனது மனைவியை நான் ரசிக்கிறேன், எனது தொழிலை நான் ரசிக்கிறேன், நான் வசிக்கிற இருப்பிடம் எனக்கு அது பிடித்திருக்கிறது. வீட்டை விட்டு வெளியே வந்தால் காலங்காத்தால குயில்கள் சத்தம் விடுவதை நான் கேட்பேன். எங்கு பார்த்தாலும் பசுமையாக இருக்கும். பசுமைக்கு இடையே பசுமைக்கு இடையில் வீடுகள் இருக்கிறது. அதனால் எனக்கு அது பிடிச்சிருக்கு. ஓ அதான் நகரத்தின் ஒதுக்குப்புறமாக அந்த வீடு, அதனால் அமைதியாக இருக்கும். அது ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல மழை மழை பெய்து கொண்டிருக்கிறது, அந்த சலசலவென்ற அந்த ஓசை. இப்படி நீங்கள் வ வசிக்கிற இருப்பிடம் உங்களுக்கு ஒரு ரசிக்கிற ச ரசனைக்குரியதாக இருக்க வேண்டும். வீட்டை விட்டு வெளியே திறந்தாலே ஒரே இறைச்சல் தாங்க, கர்ரா புறான்னு வண்டி போய்கிட்டே இருக்குது, ஒரே இறைச்சல். சை, வீட்டை விட்டு வெளியே வர முடியல. பார்த்தா அந்த மாதிரி ஒரு தண்ணி கஷ்டம், தண்ணிக்கு போய் அங்கே போய் அலையணும், குடிக்க தண்ணி அப்படி இப்படின்னு எரிச்சலாக இருக்கா? அப்போ நீங்கள் அனுபவிக்கலை, கண்டிப்பாக உங்களுக்கு நோய் வரும். அப்போது நீங்கள் வாழ்க்கையை அனுபவிக்கலை, ரசிக்கலை, உங்களால் ரசிக்க முடியவில்லை, எரிச்சலாக இருக்குது. நீங்கள் வாழுகிற வீடு, வாழுகிற ஊர், அதெல்லாம் உங்களுக்கு எரிச்சலை தருகிறது அப்படின்னா உங்கள் மனசில் அதை உங்களால் அதை ரசிக்க முடியாது. அதனால் என்ன ஆகுனா மனசில் அமைதி ஏற்படவே ஏற்படாது. அதற்கு எதிர்ப்பதமாக வாழ்க்கையில் உங்களுக்கு அமைதி, மனசில் அமைதியின்மை ஏற்படும். வாழ்க்கையிலும் சரி அமைதியின்மை ஏற்படும். அது வந்து உங்கள் உடம்பை வந்து நோய் வர வச்சிடும். அமைதியின்மை என்ன பண்ணும்? ஒரு கோபத்தை உருவாக்கும். அந்த கோபம், அளவு கடந்த கோபம், அளவு கடந்த அமைதியின்மை, அது வந்து உடம்புல வந்து சூட்டை ஏற்படுத்தும், உஷ்ணத்தை ஏற்படுத்தும்.
அளவுக்கு அதிகமான உஷ்ணம், அப்புறம் அது நோயில் கொண்டு போய் விட்டுரும். நோய் அவ்வளோதான். அதனால் வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது, நிர்பந்தம் இருக்குது, நெருக்கடி இருக்குது, தப்பவே முடியாது. நீ வாழ்க்கையை அனுபவிக்காமல் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. மனுஷங்க அதை நோக்கி தான் போகிறாங்க. வாழ்க்கையை அனுபவிக்கணும். அதில் எது உண்மை, எது சரி, இல்லை சண்டை போட்டு நான் வீரனாக காட்டிக்கொள்ள வேண்டும், அதுதான் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான வழி. அதெல்லாம் ஒரு பரிசோதனை. கடந்த காலத்தில் போரிட்டு போரிட்டு எப்போ பார்த்தாலும் சண்டை, சிற்றரசுகள் பேரரசர்கள் அப்படி இரண்டாம் உலக போர் முதல் உலக போர்னு சொல்லிட்டு கடந்த ரெண்டாயிரம் வருஷமாக சண்டை போட்டுகிட்டே கிடந்தாங்க பாருங்கள். அது அவர்களுக்கு நம்பிக்கை, வாழ்க்கையை இப்படி தான் அனுபவிக்கணும், சண்டை போட்டு ஜெயிக்கணும், வீரனாக இருக்கும், வீரர்களாக இருக்க வேண்டும், பெருமையாக இருக்கும், அதுதான் வாழ்க்கையை, அப்போ தான் வாழ்க்கையை ரசிக்க முடியும் அப்படின்னு அவங்க நம்பினாங்க. அப்புறம் அப்புறம் பார்த்தா அந்த போர்களால் ஏற்படுகிற ஒரு உச்சக்கட்ட அழிவு தாங்கிக்கவே முடியல, பாந்து பார்த்து பயந்து போய் ஓடி வந்துட்டாங்க. பெரிய அணு ஆயுதங்கள் விமானத்துலலாம் குண்டு போடும்போது அங்கே வீரர்கள்னா என்ன, துப்பாக்கி எடுத்து சுட்டால் யார் வேணாலும் சாவாங்க. அதில் வீ முதல்ல நேருக்கு நேராக சண்டை போட்டப்போ அதில் ஒரு நியாயம் இருந்ததாக, சண்டை போடுவதிலும் ஒரு நியாயம் இருக்கிறது, திறமையானவர்கள் தப்பித்து கொள்வார்கள் அப்படின்னு இருந்தது. இப்போ குண்டுலாம் வந்த பிறகு குண்டு, அணுகுண்டு, ஏவுகணை, ராக்கெட்டு குண்டு, மேலேருந்தே குண்டு போடுறது, இதில் அணுகுண்டுலாம் வந்தப்போ இதில் நீ வீரனாக இருந்தால் என்ன, புத்திசாலித்தனம் இருந்தால், நல்லவர்களாக இருந்தால் என்ன, கெட்டவர்களாக இருந்தாலும் என்ன, அந்த குண்டுக்கு ஏதாவது தெரியுமா, அந்த அணுகுண்டுக்கு ஏதாவது தெரியுமா? அணுகுண்டு போட்டால் அதோட கதிர்வீச்சு நல்லவர்களை மட்டும் விட்டு விட்டு மற்றவர்களை கொன்று விடுமா? அப்படி கிடையாது. வழி விட்டு கொஞ்சம் தள்ளிக்கோங்க, நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருக்கீங்க, அந்த கதிர்வீச்சு வருது, கதிர்வீச்சு ஒரு அணு உலை வெடிக்குது, அணுகுண்டு வெடிக்குது, அப்போ வந்து கதிர்வீச்சு பயங்கர வேகத்தில் வந்துக்கிட்டு இருக்குது, ஏ பார்த்துப்பா, அங்கே எதிர்த்தாப்புல ஒரு நல்லவங்க இருக்காங்க, அவங்கள வழி விட்டுருங்க, வழி விட்டு அவங்கள மட்டும் விட்டுருங்க, மற்றவங்களெல்லாம் போட்டு தள்ளுங்க அப்படின்னு அந்த கதிர்வீச்சு விலகி போயிட்டுருக்குமா? போகாது. அதனால் இந்த குண்டுகளுக்கு இந்த மேலேருந்து ராக்கெட் போடுறாங்க, ராக்கெட் குண்டு ஏவுகணைலாம் அடிக்கிறாங்க. இதில் வந்து நியாயமே இல்லை. இதில் வந்து அப்போ தான் தெரியுது இந்த சண்டை அழிவு, இதெல்லாம் போர். இதோட உச்சகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தை அதிகப்படுத்தி பார்க்கும்போது தான் அது உண்மையாக பொய்யா, அது ஏற்றதா, அது தவிர்க்கக்கூடியதா, வேண்டாங்கன்னு சொல்லக்கூடியதா அப்படின்ட்டு அது நமக்கு வேண்டான்னு. அந்த மாதிரி மனுஷங்க வந்து அப்போ போரிடுவது தப்பு, இது அமைதியை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு வந்தாங்க. வந்து இப்போ அமைதியை அப்போ சண்டைகள்லாம் போடக்கூடாது, போரிடக்கூடாது அப்படிங்கிற அந்த பரிசோதனை, அதை ஒரு பரிசோதனை முடிவு. நம்மளாம் பரிசோதனை பண்ணி பார்த்துருக்கோம். ரெண்டாயிரம் வருஷமாக ஒரு பரிசோதனை, மனுஷங்க எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பரிசோதனை. அதனால் இன்றைக்கி வந்து போரிடாமல் வாழ வேண்டும், அப்போ தான் வாழ்க்கை அனுபவிக்க முடியும், அப்போ தான் அமைதி கிடைக்கும். அமைதி தான் வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கு உதவும். ஆரோக்கியமாக வாழ்ந்தே ஆகணும். நோயை தாங்கிக்க முடியாது, நோய்களால் ஏற்படுகிற வலிகளை யாராலும் தாங்கிக்க முடியாது. அதுக்கு பயந்துக்கிட்டே, நோய்க்கு பயந்துக்கிட்டே இப்போ வந்து ஆரோக்கியமாக வாழ்ந்தாகணும். வாழ்க்கையை அனுபவிச்சாதான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். மனசில் அமைதி இருக்கணும், அப்போ வாழ்க்கையை ரசிக்கணும், அனுபவிக்கணும், அப்போ தான் வாழ்க்கை மனசில் அமைதி இருக்கும். ஒரு திருப்தி தான் நாம் வாழ்கிறோம் என்கிற அந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறோம் என்கிற கிடைத்த வாழ்க்கையை அனுபவிக்கணும். அந்த அப்போ தான் மனசில் அமைதி கிடைக்கும், திருப்தி கிடைக்கும், அப்போ தான் ஆரோக்கியம் கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் எதை ரசிக்க முடிகிறதோ அது உங்களுக்கு அமைதி தருகிறது. அது கணவனாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, இருப்பிடமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் வசிக்கிற ஊராக இருந்தாலும் சரி, நீங்கள் நாடாக இருந்தாலும் சரி, எது உங்களுக்கு அமைதியை தருகிறது, ரசிக்க முடியுதோ, ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, அதுதான் உங்களுக்கு அமைதி ஏற்படுத்தும், அதுதான் உங்களுக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும், அதுதான் வாழ்க்கையை அனுபவிக்கிறோம் என்கிற ஒரு உணர்வை உங்களுக்கு தரும். அதனால் நீங்கள் செய்ய போகிற தொழிலை நீங்கள் வந்து எடுத்த உடனே உங்களுக்கு பிடிச்ச தொழிலை தேர்ந்தெடுக்க முடியாது. அதனால் ஒரு தொழில் பிடிக்கலையா அடுத்த தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழிலுக்கு போங்க. இப்படி ஒரு நாலஞ்சு தொழிலாக செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு எந்த தொழில் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கண்டே பிடிக்க முடியும். அது மாதிரி ஒரு ஊரில் நீங்கள் வசிக்கிறீங்க, அந்த ஊர் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையா இன்னொரு ஊருக்கு மாறி போய் பாருங்கள். எடுத்த உடனே உங்களுக்கு அமைவு, அதாவது கிடைச்சதை ஏற்றுக்கணும், அது பிடிச்சிருக்கோ அப்படி இல்லாமல் உங்களுக்கு பிடிச்சதை தேடி போகணும். அது மாதிரி ஒரு கல்யாணமாக அதில் நீங்கள் வந்து காதலிக்கணும். அதுக்கு தான் காதல். சரியான பொருத்தமான ஒரு துணையை தேர்ந்தெடுப்பதற்கான அந்த பருவம் தான் காதல். அப்போது ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்கலையா பிரேக்கப் பண்ணிட்டு அடுத்தவங்க கிட்ட போங்க, இன்னொருத்தரை தேடுங்க. அப்போ அங்கேயும் பிடிக்கலையா, அப்படி நாலஞ்சு பேர்த்த முயற்சி பண்ணால் தான் உங்களுக்கு பிடிச்சவங்கள நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அல்லது ஒன்று ரெண்டு முயற்சியிலே உங்களுக்கு பிடிச்சவங்கள நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அதில் நீங்கள் உங்கள் உங்களுடைய தேடலை நீங்கள் நிறுத்தி கொள்ளலாம். அந்த மாதிரி இல்லைன்னா வந்து தேடல் இல்லாமல் உங்களுக்கு உங்களுக்கு பிடித்ததை தேர்ந்தெடுக்க முடியாது. உங்களை ரசிக்க அப்போ ர நீங்கள் ரசிக்கின்ற அந்த அனுபவிக்கின்ற அந்த வாழ்க்கையை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. தேடல் இருக்கணும். தேடல் இல்லாமல் ஏதோ அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, அதிர்ஷ்டம் இருக்கிறது யாரோ அமைச்சு கொடுப்பாங்க அப்படிலாம் இல்லாமல் தேடணும் தேடணும் அதுக்காக வந்து முயற்சி செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அமையும். அமைவது உங்களுக்கு வாழ்க்கை அனுபவிப்பதற்கு உதவும். அந்த அந்த தேடல் தான் வாழ்க்கை அனுபவிப்பதற்கு உதவும்.